தமிழ் எழுச்சி எப்பப்பெல்லாம் வருதோ, எந்தெந்த ஆளுமைகளாம் தமிழ் கட்சி ஆரம்பிக்கிறாங்களோ, அண்ணன் வேலுமுருகன் பண்ருட்டி வழியாக கோபாலபுரத்துக்கு தமிழ் தேசியத்தை தேட போயிட்டார். அண்ணன் திருமாவளவன் தலித் பேந்தர் ஆஃப் இந்தியா ஆரம்பித்து பிற்பாடு அதை விடுதலை கட்சி சிறுத்தைகள் கட்சியாக மாற்றிட்டு இன்றைக்கி 30 ஆண்டு காலமாக தமிழ் தேசியம் பேசிட்டு அவரும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிமுக அவ்வை சண்முகம் சாலை வழியாக போய் இன்றைக்கி கோபாலபுரத்தில் போயிட்டு அடைக்கலம் ஆயிட்டார். ஐயா ராமதாஸ் தேர்தலுக்கு தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எந்த கட்சிக்கு அதிகப்படியாக விட்டமின் சி கொடுப்பாங்களோ அந்த விட்டமின் சி எங்கே அதிகமாக கிடைக்குதோ அந்த விட்டமின் சியை நாடி இன்றைக்கி கூட்டணிக்கு போயிட்டார். இன்றைக்கி தனித்து எந்த விட்டமின் சிக்கும் எந்த விதமான சாதி மத அரசியலுக்கும் நான் அடிபணிய மாட்டேன்னு இன்றைக்கி 15 ஆண்டு காலமாக ஒரு தமிழ் மண்ணின் மைந்தன் உறுதியாக நிற்கும் போது இந்த திராவிட அரசாங்கத்துக்கால அதை பார்த்து பயம் வரதானே செய்யும் உங்களுக்கு.
வணக்கண்ணா.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்கண்ணா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேங்க.
அண்ணா, இப்போ திருப்பூரில் வந்து நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தலைமையில் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு, சமூக நீதி, பஞ்சமி நிலம் மீட்பு வலியுறுத்தி பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் நடத்த திட்டமிட்டிருந்தாங்க. காவல்துறை அதிகாரிகள் அனுமதி மறுத்திருக்காங்க. தற்போது சட்ட போராட்டம் நடத்தி நீதிமன்றம் சென்று அனுமதி மீண்டும் நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கு. இந்த செய்தி எப்படி நான் பார்க்குறீங்க?
இந்த செய்தி தமிழ் சாதிகள் அனைத்தும் ஒன்று கூட கூடாது அப்படின்னு திராவிடம் செய்த சதியாக தான் நம்ம பார்க்குறோம். அதே போல் இத்தனை காலமாக இந்த பஞ்சமர் நில மீட்பு அப்படின்றத இந்த தமிழ்நாட்டில் இது வரைக்கும் அனைவரும் வாய் சொல்லால பேசிகிட்டு இருந்தாங்களே தவிர, இன்றைக்கி அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தன்னோட செயல்பாட்டில் காட்டும்போது திராவிடத்துக்கு மேலும் மேலும் அடி விழுந்துகிட்டே இருக்குது. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஈவே ராமசாமியை போட்டு அடித்தார். இன்றைக்கி திராவிடத்தோட மேலும் இருப்பை காலி பண்ண விதமாக இன்றைக்கி பஞ்சமர் நிலை மீட்பு அப்படின்றதுக்காக தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 2 லட்சம் ஏக்கர்களுக்கு மேலே பஞ்சமர் நிலம் மீட்பு, பஞ்சமர் நிலம் ஆதிக்க சாதிகள் கையில் இருக்குது. இந்த திராவிடம் கிட்ட 75 ஆண்டுகாலமாக ஈவே ராமசாமி காலத்திலேருந்து அந்த பஞ்சமர் நில மீட்புக்காக எந்த விதமான முன்னெடுப்பு எடுக்கலை. அது அவர்கள் வழித்தோன்றல்களில் இது வரைக்கும் எந்த விதமான முன்னெடுப்பு எடுக்கலை. பஞ்சமர் என்பது தமிழர்களோட நிலம், பஞ்சமர் நிலம் என்பது தமிழ் நிலம், எல்லாம் ஒன்று தான். ஒடுக்கப்பட்ட மக்கள் ஆதிக்க சாதிகளால் துன்பங்கள் படுகிறாங்க அப்படின்றதுக்காக வெள்ளைக்காரர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அந்த ஆதிக்க சாதிகளிலேருந்து கொத்தடிமைகளாக இருந்த மக்களுக்கு அந்த நிலங்களை அவர்கள் அவங்க கையில் கொடுங்க அப்படின்றதுக்காக வெள்ளைக்காரங்காலத்தில் ஆங்கிலேயனுக்கில் இருந்த பற்று கூட இந்த தமிழ் மக்கள் மீது இன்றைக்கி நாங்கள் தான் தமிழ் மீட்சிக்காக நாங்கள் செயல்படுறோம் அப்படின்ற இந்த திராவிடவாதிகளே இல்லை. இன்றைக்கி பெருவாரியாக பஞ்சம நிலை மீட்பை கொள்ளையடிச்சு கொள்ளையடிச்சு இன்றைக்கி வச்சுக்கிட்டு இன்றைக்கி நம்ம அவங்களோட இருப்பை நம்ம கேள்வி இந்த தமிழர்கள் நம்ம இருப்பை கேள்வி கேட்கும்போது எங்கள் நிலத்தை நீங்கள் எங்கள் கையில கொடுங்கன்னு அப்படி கேட்கும்போது அதற்கான முன்னெடுப்புகள் இவர்கள் எப்படி எடுக்கிறாங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐயா மணியரசன், அண்ணன் செந்தமிழன் சீமான், அண்ணன் ஏர்போர்ட்டு மூர்த்தி, இப்படி தமிழ் சாதிகள் அனைத்தும் இன்றைக்கி கொங்கு நாட்டிலேருந்து இன்றைக்கி தென்னகத்துலேருந்து இன்றைக்கி நான் வர 16ஆம் தேதி திருப்போரூர் தேசிய தமிழீழ தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரனுக்கு திருமணம் அங்கே தான் நடந்தது.
ம்.
அந்த எம்பெருமான தமிழ் கடவுள் முருகனோட சன்னதியில் தான் அந்த திருமணம் நடந்தது. அது ஒரு முத்தாய்ப்பாக தான் அந்த ஊரில் இன்றைக்கி திருப்போரூரில் பஞ்சமர் மீட்புக்கான கொச்சா நல்லா இருக்குன்றதுக்காக அந்த ஊரை தேர்ந்தெடுத்து வைத்தாங்க. ஆனால் இன்றைக்கி அந்த திருப்போரூரில் இன்றைக்கி திருவிழா நடக்குது. அதன் காரணம் காட்டி
முகூர்த்த நாளுன்னு சொல்கிறாங்க. முகூர்த்த நாள், அதனால் அனுமதி தர முடியாதுன்றாங்க.
அதுதான் திருவிழா காரணம் காட்டி முகூர்த்த நாள் காரணம். முகூர்த்த நாள் எவ்வளவோ கோயில்கள் நடக்குது. அந்த கோயில்கள் அனைத்துலேயும் வந்து
ஒருவேளை Stalin அரசு பயப்படுறாங்களா இந்த பஞ்சமி நில மீட்பு குறித்து சீமான் கையில் எடுக்கும்போது?
ஆமாம், நீங்கள் உறுதியாக அதை பயப்படுறாங்கன்னு பயப்படுற. இன்றைக்கி அண்ணா திருமாவளவனே அதிமுக கூட்டணியில் இருக்கும்போது நீங்கள் எதுக்கு திமுக கூட்டணியில் இருக்கும்போது அம்மையார் ஜெயலலிதா அழைப்பு கொடுக்குறாங்க. அழைப்பு கொடுக்கும்போது பத்திரிகையாளருக்கு கேட்குறாங்க, எதற்காக நீங்கள் வந்து இது எங்கே போகிறீங்க கேட்கும்போது நான் வந்து போயஸ் கார்டனுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது எதற்காக நீங்கள் போயஸ் கார்டனுக்கு போகிறீங்க? இல்லை இல்லை, அண்ணா அறிவாலயமே பஞ்சம நிலத்தில் தான் இருக்குதா?
அண்ணா அறிவாலயமே பஞ்சமி நிலம்.
ஆமாம், அண்ணா அறிவாலயமே பஞ்சம நிலத்தில் இருக்குது, அதனால நாங்கள் அது சம்மந்தமாக நாங்கள் பேசுகிறதுக்கு அதிமுக கூட்டணிக்கு போகிறோன்னு சொல்லும்போது அவரே சொன்னார். அதுக்கு பிற்பாடு தானே இன்றைக்கி இப்போ அவர் பேசுகிறதை நிறுத்திட்டார்.
ம் ம்.
ஐயா ராமதாஸ் பேசுனாங்க, அண்ணன் திருமாவளவன் பேசுனாங்க. இன்றைக்கி எல்லாரும் காரண காரியத்தோடு தனக்கான வாய்ப்புகள் எங்கே கிடைக்குதோ அங்கே ஐக்கியமாகி அதை பற்றி பேசுறதை விட்டுட்டாங்க. இன்றைக்கி உண்மையாக மண்ணின் மைந்தன் செந்தமிழன் சீமான் வந்து பேசும்போது அவர்கள் இருப்பு காலியாகும் போது அண்ணன் இது இப்போ அண்ணன் சீமான் இன்னைக்கு பஞ்சம நில மீட்புன்னு சொல்லும்போது அண்ணன் திருமாவளவன் முதலமைச்சர் Stalin அவர்களை பார்த்து நாங்கள் பஞ்சம நில மீட்புக்காக நடவடிக்கைக்கு போகிறோம், நாங்களும் அதுக்காக முன்னெடுப்பு நடத்த போகிறோம் அப்படின்றதுக்காக அவர் ஒரு சால் சாப்பு காட்டுறதுக்காக அந்த வேலையை பார்த்துட்டு இருக்கிறாரு. உண்மையாகவே நீங்கள் மீட்டெடுக்கணுனாக்கா கடந்த 3 ஆண்டு காலம் 3.5 ஆண்டு காலமாக இந்த உங்களோட விடியல் ஆட்சி தான் நடந்துட்டு இருக்குது. அதுக்காக என்ன நீங்கள் செய்தீங்க அப்படின்னு உங்களால் இது சொல்ல முடியுமா?
இப்போ திராவிட மாடல் ஆட்சி, இப்போ ஐயா Stalin ஆட்சி செய்யறதா சொல்கிறாங்க. இப்போ சாதி ஒழிப்பு களத்தில் திமுக நிற்குதுன்னு சொல்கிறாங்க. இப்போ சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கிறதுல திமுகவுக்கு என்னதான் பிரச்சனை? ஏன் எடுக்காமல் இருக்காங்க இன்ன வரைக்கும்?
சாதிவாரி கணக்கு எடுத்தாக்கா வெறும் 7 விழுக்காடு இருக்கிற தெலுங்கர்கள் என்னென்ன சாதி, என்னென்ன பதவியில் இருக்கிறாங்க, எந்தெந்த உயர் வகுப்பில் இருக்கிறாங்க, எந்தெந்த உயர் அதிகாரத்தில் இருக்கிறாங்க அப்பட்டமே வெளிப்படையாக தெரிஞ்சு போயிடும் இல்லையா? அப்போ தெரிஞ்சு போயிட்டால் அதுக்கு வெறும் 7 விழுக்காடு 8 விழுக்காடு இன்றைக்கி 93 விழுக்காடு தமிழர்களை 90 விழுக்காடு தமிழர்களை இந்த 7 விழுக்காடு தெலுங்கர்கள் ஆண்டுட்டு இருக்கிறாங்க, எந்த விதத்தில் ஆண்டுட்டு இருக்கிறாங்க, எப்படி ஆண்டுட்டு இருக்கிறாங்கன்னு அப்பட்டமே வெளிப்படையாக தெரிஞ்சு போயிடுமே. அதற்காக எப்படி இந்த திராவிட மாடல் அரசாங்கம் எடுக்கும்? பீகாரில் நிதிஷ்குமார் ஐயா வந்தது சொன்னதும் வெளியிட்டார்.
ம்
சாதிவாரி கணக்கு எடுத்துட்டு இஸ்லாமியர்களோ மண்ணின் பூர்வீக குடிகள் எவ்வளோ, கிறிஸ்தவர்கள் சொல்லி வெளியிட்டார். அங்கே இருக்கிற கால் பிடிச்சி கொண்டவர் நீதிமன்றத்துக்கு போனாங்க. நீதிமன்றம் போயிட்டு தடை உத்தரவு வாங்கினாங்க. அதே போல் இப்போ இவங்களோட கூட்டணி ஆட்சி தானே நான் தெலுங்கானாவில் நடந்திருக்குது. அவரோட ரேவந்த் ரெட்டி வந்து உடனே எடுத்து வெளியிட்டார். அங்கே எந்த விதமான எதிர்ப்பும் கிடையாது. இங்கே தமிழ்நாட்டில் எடுக்கிறதுக்கு இந்த திராவிட மாடல் அரசுக்கு என்ன தடை இருக்குது? இவங்க சொல்கிற காரணம் ஒன்றே ஒன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இந்த ஒன்றிய அரசுக்குள்ள தான் அந்த நிர்வாகம் எனக்கு அனைத்தும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அனைத்தும் பொய்.
ம்.
ஒன்றிய அரசு என்ன சொல்லுது? ஒன்றிய அரசோட வேலை சென்சஸ் எடுக்கிறது. சென்சஸ் எடுக்கும்போது உங்கள் குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்கிறாங்க, என்னென்ன தொழில் பண்ணுறீங்க, என்னென்ன படிப்பு படிச்சுக்கிறீங்க, இதுதான் சென்சஸ், மக்கள் தொகை கணக்கெடுப்பு. ஆனால் இங்கே கேஸ்ட் வைஸ் அதாவது சாதிவாரி கணக்கெடுப்பது மாநில அரசோட உரிமை அதுன்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்ற தீர்ப்பே இருக்குது. அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை முன்னெடுத்து தான் இன்றைக்கி பீகார்லேயும் ரேவந்த் ரெட்டி தெலுங்கானால எடுத்துக்கிறாங்க. அதே மாநில அரசு கட்டுப்பாட்டில் இருக்கிற இங்கே இருக்கிற புதிய தமிழ்நாடு அரசு எடுக்கிறதுல என்ன விதமாக என்ன தடை இப்போ சொன்னோம் இல்லையா, இந்த 7 விழுக்காடு 8 விழுக்காடு இருக்கிற தெலுங்கர்கள் என்னென்ன பதவியில் இருக்கிறாங்கன்னு அப்பட்டமாக தெரிஞ்சு போயிடும். அது தெரிஞ்சக்கூடாது, நம்ம தங்களோட வேஷம் களையக்கூடாது, தமிழர்களுக்கு விழிப்படையக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இவங்க அந்த திராவிட மாடல் அரசு விடியல் அரசு எடுக்காத காரணம்.
இப்போ போராட்டத்துக்கு தடைலாம் போட்டு சீமானுக்கு நெருக்கடி கொடுக்குறதா இந்த அரசு?
உறுதியாக கொடுக்குது.
ம்.
நீங்கள் கடந்த காலத்தில் அனைவரும் வெளியே போனாங்க, கூட்டணிக்கு வரியா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போனாங்க. தமிழ் எழுச்சி எப்போ எப்போல்லாம் வருதோ, எந்தெந்த ஆளுமைகளாம் தமிழ் கட்சி ஆரம்பிக்கிறாங்களோ, அண்ணன் வேலுமுருகன் பண்ருட்டி வழியாக கோபாலபுரத்து தமிழ் தேசியத்தை தேட போயிட்டார். அண்ணன் திருமாவளவன் தலித் பேந்தர் ஆஃப் இந்தியா ஆரம்பித்து பிற்பாடு அதை விடுதலை கட்சி சிறுத்தைகள் கட்சியாக மாற்றிட்டு இன்றைக்கி 30 ஆண்டு காலமாக தமிழ் தேசியம் பேசிட்டு அவரும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிமுக அவ்வை சண்முகம் சாலை வழியாக போய் இன்றைக்கி கோபாலபுரத்தில் போயிட்டு அடைக்கலம் ஆகிட்டார். ஐயா ராமதாஸ் தேர்தலுக்கு தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எந்த கட்சிக்கு அதிகப்படியாக விட்டமின் சி கொடுப்பாங்களோ அந்த விட்டமின் சி எங்கே அதிகமாக கிடைக்குதோ அந்த விட்டமின் சியை நாடி இன்றைக்கி கூட்டணிக்கு போயிட்டார். இன்றைக்கி தனித்து எந்த விட்டமின் சிக்கும் எந்த விதமான சாதி மத அரசியலுக்கும் நான் அடிபடிய மாட்டேன்னு இன்றைக்கி 15 ஆண்டு காலமாக ஒரு தமிழ் மண்ணின் மைந்தன் உறுதியாக நிற்கும் போது இந்த திராவிட அரசாங்கத்துக்கால அதை பார்த்து பயம் வரதானே செய்யும் உங்களுக்கு.
1000 கோடி ஊழல் பண்ணதா சொல்கிறாங்க அமலாக்கத்துறை அதிகாரிகள் சாராய கடை மூலமாக.
எங்கள் அப்பன் குதிரைக்குள்ளே இல்லைன்றது வெளிப்படையாக இதுலேருந்தே தெரியுது.
ம்.
நீங்கள் எதிர்காலம் இப்போ அரசியல் ஆய்வாளர்கள், அரசியல் திருநாளைவர்கள் என்னென்ன சொல்கிறாங்கனாக்கா, உறுதியாக இந்த கடந்த வரவிருக்கும் 13 ஆண்டு 13 மாதங்களில் இந்த திராவிட அரசுக்கு, விடியல் அரசுக்கு உறுதியான ஒரு மிகப்பெரிய ஒரு திருசங்கு சொர்க்கம் காத்துட்டு இருக்குது. உறுதியான ஒரு கம்பி மேலே நடக்கிற, கத்தி மேலே நடக்கிற ஒரு காலம் இருக்குது அப்படின்னு சொல்லி அரசியல் திருநாளர் சொல்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே ஜார்க்கண்ட் அரசு சிபு சோரன் உள்ளே போனது வெறும் 100 கோடி.
ம் ம்.
ஐயா ஆம் ஆத்மி கட்சி டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவாலும் அவரோட துணை முதலமைச்சரும் உள்ளே போனது எல்லாமே வெறும் 100 கோடி. இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றிலே முதல் முறையாக தமிழ்நாடு அரசு மதுபான விற்பனை கழகம், அதாவது டாஸ்மாக்கில் விசாரணை நடந்ததா சரித்திரமே கிடையாது. இன்றைக்கி 2 நாட்களாக விசாரணை நடந்து, அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டு இந்த சாராய மதுபான ஆலை நடத்துகிறாங்க பாருங்கள், இந்த எஸ்என்சி, இந்த அக்காடு, எலைட்டு, இந்த மாதிரி ஆலைகள் 5 ஆலைகளில் அவங்களோட அரசு அலுவலகங்களை விசாரணை நடத்தி அமலாக்கத்துறை ஆய்வு நடத்துகிறது. இந்த ஆய்வு இந்த கடந்த 3 நாட்களாக நடந்து முடிவடைந்த பிறகு இது வரைக்கும் கமுக்கமாக இருக்குது. கமுக்கமாக இருந்து இது வரைக்கும் அதிகாரப்பூர்வமாக இடி தரப்புலேருந்து அமலாக்கத்துறை தரப்புலேருந்து வெளியில் விடவே இல்லை. இது எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னும் சிறிது நாட்களில் இந்த கோபாலபுரம் தலைமையிலேருந்து ஒரு இரு வந்து டெல்லிக்கு போவாங்க. டெல்லிக்கு போன பிறகு ரகசிய கூட்டணி உடன்பாடு நடத்தும், ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தும். பேச்சுவார்த்தை உடன்பாடு ஏற்பட்டாக்கா இந்த ஆய்வறிக்கை வெளியே வராது. பேச்சுவார்த்தை உடன்பாடு வெளியே வரலனாக்கா செந்தில் பாலாஜி மறுபடியும் சிறைக்கு செல்வது உறுதி. அவர் சிறைக்கு சென்றாக்க, ஏன்னா அவர் தான் வந்து பார்த்தோன்னா மது விலக்குத்துறை ஆயத்தீர்வாயிலே தலைவராக இருக்கிறாரு. அவருக்கு பேர் 10 ரூபா பாலாஜின்னு இந்த தமிழ்நாடு ஊரறிய வெளிப்படையாக தெரியுது. ஒரு பாட்டிலுக்கு, ஒரு மது புட்டிக்கு 10 ரூபா கூடுதலாக வாங்குறாங்க, 20 ரூபா கூடுதலாக வாங்குறாங்க. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி ஆய்வு அறிக்கையிலே கிட்ட 1 கோடி தமிழர்கள் மதுபானம் குடிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு ஒரு மாதத்துக்கு 50 லட்சம் அட்டைப்பொட்டி மது பொட்டிகள் விற்பனையாக தான் சொல்கிறாங்க. ஒரு பொட்டிக்கு ஆமாம், ஒரு பொட்டிக்கு 12 பொட்டியோ 24 பொட்டியோ மதுபானம் வரும் போல இருக்குது. நீங்கள் 10 ரூபா நீங்கள் கணக்கு பண்ணிக்கிங்க. 10 ரூபா நீங்கள் கணக்கு பண்ணிங்கனாக்கா 12க்கு மாதத்துக்கு இவ்வளோ, அப்போ ஆண்டுக்கு கிட்டத்தட்ட 1000 கோடி என்னமோ வருது அப்படின்னு அரசியல் திருநாள் குறிப்பாக அண்ணன் சவு சங்கர் தெளிவாக அந்த விஷயத்தை சொல்லிக்கிறார். எவ்வளோ போகும், என்ன நடக்கும் அப்படின்னு தெளிவாக சொல்லிக்கிறார். அந்த காசு எல்லாம் எங்கே போகுது? அறிவாலய குரூப்புக்கு போகுது, இல்லை அண்ணா கோபாலபுரம் வீட்டுக்கு போகுது அப்படின்னு இன்றைக்கி குட் புக்கில் செந்தில் பாலாஜி இடம் பெற்றுட்டார். அந்த குட் புக்கே உங்களுக்கு பேட் லக்காக அமைஞ்சு இன்றைக்கி நாளைக்கு சிறை செல்லுவாங்களா அப்படின்றது காலம்தான் முடிவு பண்ணும்.
சரிங்கண்ணே, இவ்வளோ நேரம் என்னுடைய கேள்விக்கு பதில் அளிச்சதுக்கு நன்றி.
நன்றி, மிக்க நன்றி.